Down that barrier, trouble starts.
சித்த மருத்துவ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Acid and digestive juices begin to eat away at the unprotected tissue.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வயிற்றுப்புண், அதாவது அல்சர்னு சொல்லுவோம்.
That's when you feel that burning pain, maybe after eating or late at night.
இது எதனால் வருதுன்னா, most of the பீப்புளோட வாழ்க்கை முறையாக வரலாம்.
If the sore gets deep, it can cause bleeding, and in rare cases, even punch a hole right through the stomach wall.
அப்படி இல்லைன்னா உணவு முறைகள் சரியாக சாப்பிடாம சீக்கிரம் வேலைக்கு போகிறது, இந்த மாதிரி நிலைமைகளால் வயிற்று புண் வரலாம்.
Yikes. The good news?
இப்போ வயிற்று புண்ணுன்னா என்னென்னா, நம்மளோட உணவு பையில் ரொம்ப காரத்தினால வந்து உள்ளே இருக்க லைனிங்ஸ் வந்து புண்ணாக தான் நம்ம வயிற்று புண்ணுன்னு சொல்லுவோம்.
Ulcers can usually heal with the right treatment and some T L C for your belly. So if you've got nagging pain, don't brush it off. Your
so இது என்னென்ன காரணத்தினால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு. ரொம்ப வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும்போதோ அல்லது வந்து நம்ம வலிக்கான மாத்திரை அதிகமாக எடுக்கும்போது இது வரும். அப்புறம் வந்து ரொம்ப காரமாக ஃபுட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ்னாலே வயிற்று புண்ணு வரலாம். தேர்ட் ஒன் வந்து ஸ்மோக்கிங். ஓவர் ஸ்மோக் பண்ணும்போது அவங்களோட இரைப்பை வந்து பாதிப்படையலாம். நாலாவது வந்து ஆல்கஹால். ஆல் ஸோ இது இல்லாமல் நேரத்துக்கு சரியாக சாப்பிட்லனாலையும் வயிற்று புண்ணு வரலாம். ஸோ இதோட சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வயிற்றுல வந்து சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியோ வயிற்று வலிக்கிற மாதிரியோ இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ்லாம் நிறைய காட்டும் வயிற்று புண்ணுக்கு. சில பேர் வந்து நெஞ்சான் எரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வயிற்று புண்ணுக்கான ஒரு அறிகுறி. அடுத்து என்னென்ன குறிகுணம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட தான் செரிக்கவே செரிக்காது, அவங்களுக்கு வந்து பசிக்காது ஓவராக, வயிற்று வந்து எப்போ பார்த்தாலும் ஃபுல்லாக இருக்க மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி வர அல்சரை நம்ம வந்து முதல்லயே வந்து நம்ம க்யூர் பண்ணிக்கணும். இதை வந்து ஓவராக நம்ம வளர விட்டோம்னா அது வந்து பின்னாடி பாதிப்படைகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. இந்த வயிற்று புண்ணுக்காக சித்த மருத்துவத்தில் நிறைய மருத்துவம் இருக்குது. அதில் ஒரு மருத்துவத்தை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம்.
Before taking Siddha medicine, consult a qualified Siddha physician. Take only under their guidance.
So இதில் முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா நாயுருவி. பொட்டானிக்கல் நேம் வந்து அக்கிரந்தஸ் ஆஸ்பரான்னு சொல்லுவோம். இதோட நாயுருவி உப்பு ப்ரிப்பரேஷனை வந்து நம்ம முன்னாடி வீடியோ சொல்லியிருக்கோம், பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நாயுருவி உப்பு நூறு மில்லிகிராம் ஒரு கடுகளவில் அரிசி அளவு எடுத்துக்கிட்டு இது கூட தென்னங்கல்லையோ அல்லது வந்து அரிசி கொதிநீர் அது கூடயோ அல்லது வந்து வெண்ணெயிலையோ நம்ம வந்து இதை கலந்து வந்து சாப்பிடும்போது ஒரு நாற்பது நாள் நம்ம பத்தியமாக நம்ம சாப்பிட்டு வந்தோன்னா வயிற்றில் உள்ள எல்லா விதமான குன்ம புண், இதில் வந்து நான் டியூமர்ஸ்னு சொல்லுவாங்க, குடல் கட்டிகள், ஸோ இந்த மாதிரி நோய்க்கெல்லாம் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இது இல்லாமல் டிபின்னு சொல்லுவோம், சயம். ஸோ இந்த நோய் என்னென்னா ரொம்ப வந்து ஈவினிங் டைமில் ரொம்ப ஈவினிங் ரைஸ் டெம்பரேச்சர் ரொம்ப வந்து நாளுக்கு நாள் உடம்பு வந்து இழைச்சிட்டே போகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இந்த நாயுருவி உப்பு ஒரு நல்ல அருமருந்தாக இருக்கும். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி வயிற்று புண் வர்றதுக்கான குறிகுணம் வந்து நமக்கு தெரியுதுன்னா நம்ம உடனே ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கான மருத்துவ முறைகள் எடுத்தால் தான் அது சீக்கிரம் குணமாகும். உடனே மருத்துவம் எடுக்கலைன்னா பின் விளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதே நாயுருவி உப்பை நாம் வந்து தேன், நெய், வெண்ணெய், மோர் இந்த மாதிரி வந்து சித்த மருத்துவோட ஆலோசனையோடு நம்ம அனுபானத்தை மாற்றி மாற்றி எடுக்கும்போது அது வந்து ஒவ்வொரு விதமாக நம்மளோட நோயை குணப்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. முதல்ல இது பார்த்திங்கன்னா பித்த உஷ்ணம். நம்ம பாடியில் வந்து ரொம்ப ஹீட்டு, ஹீட்னால் வர பிரச்சனைகளால் தோல் நோய், இந்த மாதிரி சொல்கிற நிறைய பிரச்சனைக்கு வந்து இது ஒரு நல்ல தீர்வு அமையும். இதே மாதிரி நுரையீரல் நோய், கல்லீரல் நோய்க்கு வந்து இது ரொம்பவே நல்லா வேலை செய்யும். ஸோ இது இல்லாமல் டியூபர்குலோசிஸ், முன்ன சொன்ன மாதிரி டிபி, டிபி வந்து மோஸ்ட் காமனாக நம்ம வந்து லங்ஸில் வந்து பாதிப்படையும். ஸோ இப்படி சொல்கிற இந்த டிபி நோய்க்கும் அப்புறம் வந்து அதிகுருதி அழுத்தம்னு சொல்லுவாங்க, பிபி, ஆஸ்துமா, காசம், மார்புச்சளி, ஸோ இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கெல்லாம் நம்ம வந்து தேனில் கொடுக்கலாம். ஸோ இது இல்லாமல் குடும்பத்துக்காக நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுக்குற கொஞ்சம் மருந்துகள் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.